கார்த்திகை தீபம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம். மீனாட்சி கார்த்திகிட்ட ஃபோன் பண்ணி ரியா வேலை தீபாவுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பயமாக இருக்குதுங்கிறாங்க. அண்ணே, ரியானால நம்ம குடும்பத்துக்கு இனிமேல் எந்த ஆபத்தும் வராது, நீங்கள் தைரியமாக இருங்க, தீபாவை கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்துடுறேங்கிறாங்க. சரி, நீங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, எமர்ஜென்சின்னு எனக்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க. சரி கார்த்திங்கிறாங்க மீனாட்சி. மாப்பிள்ளை, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, முள்ள முள்ளால தான் எடுக்கணும், இப்படியே போனோம்னா சத்தியமாக அந்த ரியாவை கண்டுபிடிக்க முடியாது மாப்பிள்ளை. அந்த ரியா பொம்பளை சாமியார் வேஷம் போட்ட மாதிரி நாமளும் ஆம்பளை சாமியார் வேஷம் போட்டோம்னா சத்தியமாக கண்டுபிடிச்சிடலாம், நீ என்ன சொல்றேன்னு கேட்குறாங்க ராஜா. கார்த்தி முறைக்கிறாங்க. ஐயோ என்ன மாப்பிள்ளை நீ முறைக்கிறியே, என்ன நான் கொடுத்த ஐடியா தப்பா? அப்பா இனிமேல் வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாய் மூடிட்டு வராங்க ராஜா. ரியா சாமியார் வேஷம் போட்டு ஒரு கோயிலில் மரத்துக்கடியில் உட்காந்துருக்காங்க. அங்கே வக்கீல் வராங்க. வாங்க, என்ன வெளியில் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொன்னேன், அது எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு கேட்குறாங்க. எனக்கு முன்ஜாமீன் கிடைச்சிருமில்ல, வாங்கி தருவீங்களான்னு கேட்குறாங்க. மேடம், அதுக்கெல்லாம் ஒரு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டா நம்ம வெளியில் வந்துடலாங்கிறாங்க.
எனக்கு
சீக்கிரமா அதுக்கான ஏற்பாடு பண்ணி கொடுங்க, வெளியில் போயிட்டு வரக்கும் உங்களை மாதிரி ஆளுகளை எல்லாம் பார்க்கறக்கும் எனக்கு இந்த சாமியார் வேஷம் தான் உதவியாக இருக்குது. எவ்வளவு நாளைக்கு இப்படி போலீஸ் சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு போலீஸ் கண்ணெல்லாம் மண்ணை தூவிக்கிட்டே இருக்க முடியும்? என்னால் ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்க முடியாதுங்கிறாங்க ரியா. சீக்கிரமா நான் வெளியில வர்றதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க, அப்பதான் என்னால் சுதந்திரமா வெளியில நடமாட முடியுங்கிறாங்க ரியா. சரி மேடம், சீக்கிரமாவே நான் இருக்கிற ப்ராப்ளத்தையெல்லாம் சரி பண்ணிட்டு முன்ஜாமீனோட வர்றேங்கிறாங்க. சரி போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க ரியா. என்ன சாமியார் மேடம் சவிக்கியமான்னுக்கிட்டு வர்றாங்க ஐஸ்வர்யா. ஏ நீங்க எப்படி வந்தேன்னு கேட்குறாங்க ரியா. உன்னை கைங்களவுமா பிடிக்கிறதுக்கு தான் வந்தேங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ரியா
உனக்கு சாமியார் வேஷம் ரொம்ப செட் ஆகுது, உன்னை யாருமே கண்டுபிடிக்க முடியாது, நீ இப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா அருள்வாக்கு கேட்கறதுக்கு நிறைய கூட்டம் வரும், அதுக்கப்புறமா நீயே பணக்காரி ஆகணும்னு அலைய வேண்டியதில்லை, இந்த ஜனங்களே உன்னை பணக்காரி ஆக்கிடுவாங்க, அப்படியே ஆசிரமா சொத்துன்னு நீயும் செட்டில் ஆயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க ஐஸ்வர்யா.
அது அப்
என்னடி நக்கல் பண்றியன்னு கேட்குறாங்க ரியா. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க, பேசாம போயிடும், அதுதான் உனக்கு நல்லதுங்கிறாங்க ரியா. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், அவ பொம்பளை சாமியார் வேஷத்துல நீ தானே கடத்தின, அவளை எங்க மறைச்சு வச்சிருக்க சொல்லுன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா.
தீபா ஏய்
நீ என்ன சொல்றேன்னு கேட்குறாங்க ரியா. ஏய் நீ தான் கடத்தினேன்னு எனக்கு தெரியும், நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் சொல்லுன்னு கேட்குறாங்க. அவளை வெளியில விட்டுறாத, கடைசி வரைக்கும் சோத்தை போட்டு அவளை அப்படியே வச்சுக்கோ, வெளியில மட்டும் விட்டுறாத.
ஐஸ்வர்யா ஆ
அப்புறம் அப்படின்னு ரியா ஆர்வமா கேட்குறாங்க. அந்த மீனாட்சி தலையில குண்டை போட்டு ஒரே அடி அவளை முடிச்சிரு.
ஆ
அப்புறம் அப்புறம் சொல்லு சொல்லுங்கிறாங்க ரியா. ஆனந்த் மாமாவை நீ எங்க வேணாலும் கூட்டிட்டு போயிரு, அதை பத்தி எனக்கு கவலையே இல்லைங்கிறாங்க ஐஸ்வர்யா.
தீபா
இல்லைங்கிறதுனால கார்த்தியும் பைத்தியம் பிடிச்சி ரோடு ரோடா சுத்துவான்.
ஆ
அப்புறம் சொல்லு சொல்லுங்கிறாங்க ரியா. என் மாமியாக்காரியும் இன்னும் கொஞ்ச நாளையில மண்டையை போட்டுருவான்னு குறி சொல்ற சோசியரமா சொல்லியிருக்காங்க. அழுத்தம் திருத்தமா அவளும் கூடிய சீக்கிரமா மண்டையை போட்டுருவா, அதை தெளிவா தெரியுது. ரியாவும் அப்புறம் அப்புறம்னு கேட்குறாங்க. அப்புறம் என்ன, மாமியார் போன கொஞ்ச நாளையிலேயே அந்த கவலையிலேயே மாமனாரும் போய் சேர்ந்துடுவாரு.
அப்
அப்புறம் என்ன, நானும் என் ஹஸ்பண்டு தான் அந்த வீட்டில் இருப்போம், எல்லா சொத்தையும் அந்த சொத்துக்கு பூரா நான் தான் மகாராணியா இருந்து ஆண்டு அனுபவிக்க போறேங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏன் அந்த வீட்டில் அதுக்கப்புறம் நான் வச்சதுதான் சட்டமா இருக்குன்னு சொல்லி வாய் மூடல ஐஸ்வர்யா. ஓங்கி பலார்னு ஒரு அரை கண்ணை பழுக்கிற அளவுக்கு ரியா கண்ணத்தை பதம் பார்த்துடுறாங்க ஐஸ்வர்யாவுக்கு. ஏ ரியா, நீ எதுக்கு இப்போ என்னை அடிச்சுன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. நீ சொல்றதையெல்லாம் செய்யறதுக்கு நான் என்ன பைத்தியமான்னு கேட்குறாங்க ரியா. எப்படி எப்படி நீ மகாராணியா வாழ்றதுக்கு நான் மீனாட்சியை போட்டு தள்ளணும், தீபாவை கடத்தி வச்சிருக்கணும், அப்படித்தானேன்னு கேட்குறாங்க ரியா. ஏய் உனக்காக நான் எவ்வளவோ செஞ்சிருக்கேன், நீ இது கூட செய்ய மாட்டியான்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. ஏய் நடக்கிறதா பேச, முட்டாள்தனமா உளராதீங்கிறாங்க ரியா.
சரியா
முதல்ல தீபாவை எங்க கடத்தி வச்சிருக்க அதையாவது சொல்லுன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா.
ஏய் என்னடி திரும்ப திரும்ப என்கிட்டயே அதை பத்தியே கேட்டுட்டு இருக்கிற?
அந்த
இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்காக நான் சும்மா உள்டா விட்டேங்கிறாங்க. அப்ப நீ தீபாவை கடத்தலையான்னு கேட்கறாங்க ஐஸ்வர்யா.
ஏண்டி
நானே போலீஸ்க்கு பயந்துக்கிட்டு உங்க அம்மா வீட்டுல போய் ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன். இவளை தீபாவை கடத்திட்டு போய் நான் எங்கடி ஒளிய வைக்கிறது?
நீ
என்னடானா இப்படி சொல்ற? ஆனா அங்க எல்லாருமே நீ தான் தீபாவை கடத்தினேன்னு உறுதியா நம்புறாங்க.
தீபாவை
கோயிலேருந்து பொம்பளை சாமியார் கூட்டிட்டு போனாங்கன்னு அந்த பொம்பளை சாமியார் நீ தான் சொல்லி குடும்பமே கொலை வெறியோட உன்னை தேடிட்டு இருக்கிறாங்க. ஓஹோ, நான் கார்த்திகிட்ட பேசுனதுக்கும் இப்போ தீபா காணாம போனதுக்கும் எல்லாமுக்கும் முடிச்சு போட்டு இப்போ நான் தான் கடத்திருப்பான்னு எல்லாரும் பேசிக்கிறாங்களா? இதுவும் நல்லதுக்கு தான். அந்த தீபா என்கிட்ட இருக்கிற மாதிரி நான் மெயின்டைன் பண்ணி அத்தனை பேர்த்தோட கண்ணிலையும் விரல விட்டு ஆட்டுறேன் பாருங்கிறாங்க ரியா. ரியா நீ என்ன பண்ண போறேன்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா. திரும்பவும் நான் அந்த வீட்டுக்கு வரணும், ஆனந்துக்கு பொண்டாட்டியா வாழணும், அந்த அபிராமி எனக்கு மருமகங்கிற அங்கீகாரத்தை கொடுக்கணும், அப்பதான் நான் தீபாவை விடுவேன்னு மிரட்ட போறேன்.
அப்ப ஆஹா
நீ கார்த்திவே மிஞ்சிடுவ போல இருக்குதே, உன்கிட்ட இல்லாத தீபாவை வச்சு இப்படியெல்லாம் பேசுற, உன்கிட்ட இன்னும் நிறைய கத்துக்கணும் போல இருக்கேங்கிறாங்க ஐஸ்வர்யா.
நீ எப்படி அப்போ
அந்த தீபாவை கூட்டிட்டு போன பெண் சாமியார் யாரா இருக்கும், எதுக்காக அவளை கூட்டிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்றாங்க ஐஸ்வர்யா. அப்ப யாராவது பரிகார பூஜைக்காக அவளை பலி கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்றாங்க ரியா. இது பரிகார பூஜைக்கு கூட்டிட்டு போயிருப்பாங்களான்னு கேக்குறாங்க ஐஸ்வர்யா. ஆமா, அவளுக்கு கல்யாணமானாலும் இன்னும் புருஷன் கூட வாழ்க்கையவே ஆரம்பிக்கலன்னு நீ தானே சொன்ன, அதை எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த பொம்பளை சாமியார் பலி கொடுக்கறதுக்கு கூட்டிட்டு போயிருக்கலாங்கிறாங்க ரியா. ஐயோ இப்படி கூட இருக்குமா, ஐயோ நினைச்சு பார்க்கறக்கே பயங்கரமா இருக்கேன்னு நினைச்சுக்கிட்டு ஐஸ்வர்யா அங்கிருந்து ஓடிடுறாங்க. உண்மையிலேயுமே ஒரு பெண் சாமியார் தீபாவை ஒரு காட்டு பக்கம் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அருண் ஆனந்த் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அருணாச்சலம் கேட்குறாங்க, தீபாவை தேடி போனீங்களே கிடைக்கலையான்னு கேட்குறாங்க. நாங்களும் எங்கெல்லாமோ தேடி பார்த்தோம்ப்பா, கிடைக்கல. வழியில ஒரு பொண்ணு மயங்கி கிடந்தாங்க, அது தீபாவை இருக்குமோன்னு நாங்களும் போய் பார்த்தோம். நல்ல வேளை அது தீபா இல்லைங்கிறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தியான்னு கேட்குறாங்க அருணாச்சலம்.
கார்த்திக் அருண்
கார்த்திக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், எப்படியாச்சும் தீபாவை கண்டுபிடிக்காம வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கிறாங்க ஆனந்த்.
மாமா
டைம் ஆக டைம் ஆக எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அந்த ரியா கொலை செய்யக்கூட அஞ்சாத ரியா தீபாவை ஏதாவது பண்ணிட்டா என்ன செய்யறது, நம்ம பேசாம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமாங்கிறாங்க மீனாட்சி.
அந்த இல்ல
மீனாட்சி போலீஸ்க்கெல்லாம் போக வேண்டாம், கார்த்தி தான் கண்டிப்பா ஒரு நம்பிக்கையோட தீபாவை கூட்டிட்டு வந்துருவேன்னு சொல்லியிருக்கான்ல, அவ சொன்ன வாக்க காப்பாத்துருவான், கண்டிப்பா நிச்சயமா கார்த்தி தீபாவை கூட்டிட்டு வந்துருவான் பாருங்கிறாங்க அருணாச்சலம். ஒருவேளை கார்த்தினால முடியலன்னா அப்ப வேணா நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றதை பத்தி யோசிக்கலாங்கிறாங்க அருணாச்சலம். ஆமா, அந்த ரியா தான் தீபாவை தூக்கியிருப்பான்னு நீங்க எப்படி உறுதியா சொல்றீங்கன்னு கேக்குறாங்க ஐஸ்வர்யா. அவ தான் போன்ல நம்மகிட்ட எல்லாத்துக்கிட்டையும் மிரட்டினாலேங்கிறாங்க மீனாட்சி.
அந்த ஏ ஐஸ்வர்யா
ரியா சும்மா நம்மளை மிரட்டுற கூட சொல்லியிருக்கலாம்ல, அவங்க சும்மா மிரட்டினா பொம்பளை சாமியார் வேஷத்துல உண்மையிலுமே தீபாவை அவ கடத்திட்டு தானே போயிருக்காங்கிறாங்க மீனாட்சி.
மீனாட்சி
மீனாட்சி அக்கா இதெல்லாம் ஒரு யோகம் தானே தவிர அவ தான் கடத்தினாங்கிறதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லைங்கிறாங்க ஐஸ்வர்யா. தீபா விஷயத்துல நம்ம தப்பான ரோட்ல போயிட்டு இருக்கோங்கிறாங்க. அப்ப ரியா இதுல இன்வால்வ் ஆகலின்னு நீ சொல்றியா ஐஸ்வர்யான்னு கேக்குறாங்க அருணாச்சலம்.
மாமா
அப்படியெல்லாம் சொல்ல வரல, ரியா தான் குற்றவாளின்னு யோசிக்காம நம்ம எல்லா வகையிலும் யோசிக்கணும்னு நான் சொல்ல வரேங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ஆமா
ஆமா, இவ பெரிய கிரைம் மேக்ஸ் இன்ஸ்பெக்டர் பாரு, எல்லா வகையிலும் யோசிக்கிறதான், பேசாம அமைதியை இருடிங்கிறாங்க அருண்.
ஆமாமா
இப்ப நான் சொல்லும் போது உங்களுக்கு எல்லாத்துக்கும் இலக்கரமா தான் தெரியும், உண்மை தெரிய வரும்போது தான் நான் சொன்னது எவ்வளவு பெரிய உண்மைங்கிறது உங்களுக்கே புரியுங்கிறாங்க ஐஸ்வர்யா.
ஏய்
பேசாம வாய் முறையா, உன்னோட அட்வைஸை யாரும் இங்க கேட்கல, நீ ஒழுங்கா அமைதியா நில்லுங்கிறாங்க அருண். டே அருண் நீ சும்மா இரு, அவ ஏதோ சொல்ல வரா, அது என்னன்னு தான் கேட்கலாமே அப்படின்னு கேட்கறாங்க அருணாச்சலம். மாமா ரியாவே போலீஸ்க்கு பயந்து தலைமறைவா இருக்கா, அவ எப்படி போய் தீபாவை கடத்திட்டு போய் வச்சிருக்க முடியும்? அவளே ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிறா, இதுல தீபாவை எப்படி கடத்தி வச்சிருக்க முடியும்?
ஐயோ
ஐஸ்வர்யா நீ சொல்றதும் லாஜிக்கா தான் இருக்கு, ஆனா ஒரு பொம்பளை சாமியார் தீபாவை கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா அப்ப அது யாரா இருக்குன்னு கேக்குறாங்க அருணாச்சலம். அது யாருன்னு தான் நம்ம கண்டுபிடிக்கணும் மாமாங்கிறாங்க ஐஸ்வர்யா.
பொம்பளை
பொம்பளை சாமியார் தீபாவை எதுக்காக கூட்டிட்டு போயிருக்கணும்னு கேக்குறாங்க ஆனந்த். மாமா இப்பதான் நரபலி கொடுக்கறதெல்லாம் சகஜமா போச்சு. அந்த பொம்பளை சாமியார் தீபாவை நைஸா கூட்டிட்டு போய் நரபலி கொடுக்கறதுக்கு கூட கூட்டிட்டு போயிருக்கலாம்லங்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏன் ஐஸ்வர்யா என்ன இப்படி எல்லாம் பேசுற, கேட்கறக்கே பயமா இருக்குதுங்கிறாங்க மீனாட்சி. ஏண்டி நீ வாய் முடிக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? இப்படி எல்லாம் அபசகுணமா பேசுவேன்னு தான் உன்னை வாய் முடிக்கிட்டு அமைதியா இருக்க சொன்னேன். உன் வாயில இருந்து நல்ல வார்த்தையே வராதா? நரபலி அது இதுன்னு சொல்லி எல்லாத்தையும் டென்ஷன் படுத்திட்டு இருக்கிற. இவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது மீனாட்சி போனுக்கு ரியா போன் பண்ணியிருக்காங்க. அருண், ஆனந்த், அருணாச்சலம் எல்லாருமே டக்குன்னு எழுந்திருக்கிறாங்க. ஸ்பீக்கர்ல போடுங்கிறாங்க. என்ன மீனாட்சி ஸ்பீக்கர்ல போட்டிருக்கியா?
அதுவும்
நல்லதுக்கு தான், நான் பேசுறது உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் கேட்கட்டும்.
ஏய்
எங்க அத்தையை சுட்டுட்டு போனதே எங்களால தாங்கிக்க முடியல, இதுல தீபாவை வேற கடத்திட்டு போயிருக்கேன்னு கேக்குறாங்க மீனாட்சி.
ஒழுங்கா
தீபாவை விட்டு இல்லைன்னா இதுக்கும் சேர்த்து நீ அனுபவிப்பேங்கிறாங்க. ஏய் புள்ள போச்சு மாதிரி இருந்துகிட்டு நீ எல்லாம் என்னை மிரட்டுறியா? நீ சொன்னா நான் தீபாவை விட்டுருவேனா? இதுக்காகவா நான் அவளை கஷ்டப்பட்டு கடத்தினேன் அப்படிங்கிறாங்க ரியா. அப்போ தீபா உன் கொடுத்தா இருக்காளான்னு கேக்குறாங்க மீனாட்சி. ஆமாங்கிறாங்க. இதுல என்ன சந்தேகம், நான் தான் அவளை தூக்குறேன்னு சொல்லியிருந்தனால அதான் தூக்கிட்டேங்கிறாங்க.
ரியா ஐயா
ஐஸ்வர்யாவுக்கு ஒண்ணுமே புரியல. அடி பாவி, இந்த புழு புழுகிறாளே, என்கிட்ட கடத்தலேன்னு சொல்லிட்டு இப்ப கடத்தினேன்னு வேற சொல்றாளே.
ஐயோ
ஐயோ இவ ரொம்ப டேஞ்சரான ஆள், இவகிட்ட ஜாக்கிரதையாவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏ அவ உனக்கு என்ன துரோகம் செஞ்சா, ஏன் அவளை கடத்தினேன்னு கேக்குறாங்க மீனாட்சி. ஆமா அவ தானே அந்த வீட்டை விட்டு என்னை வெளியே துரத்தணும்னு குறியா இருந்தா கார்த்தியும் அவளும் சேர்ந்து அதை நடத்தியும் காட்டிட்டாங்கிறாங்க ரியா. இல்லைனா நான் இன்னும் அந்த வீட்டில் தானே இருந்திருப்பேங்கிறாங்க ரியா. ஏ இப்போ உனக்கு என்ன தாண்டி வேணும், அதை முதல்ல சொல்லி தொலைன்னு கேட்குறாங்க மீனாட்சி. ஒரு சின்ன டீல் இருக்கு, அதுக்கு ஒத்துக்கிட்டா நான் தீபாவை விட்டுறேங்கிறாங்க ரியா. அது என்ன டீல் சொல்லுங்கிறாங்க மீனாட்சி. நான் ஆனந்துக்கு இன்னொரு ஒய்ஃபா அந்த வீட்டுக்கு மருமகளா நான் திரும்பவும் அங்கே வரணுங்கிறாங்க ரியா.
நான் சொன்ன
அந்த மாதிரி நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா தீபா திரும்பவும் வருவா, அப்படி இல்லைன்னா தீபாவோட பாடி மட்டும்தான் வரும், அவளை கொன்று பாடி மட்டும்தான் அனுப்பி வைப்பேங்கிறாங்க ரியா. உங்கள் எல்லாத்துக்கும் கால் மணி நேரம் டைம் தரேன், நல்லா யோசிச்சு முடிவெடுங்கன்னு சொல்கிறாங்க ரியா.
என்னது
இவ கொலை செய்ய அஞ்சாவதுல இருக்கிறாளே, தீபாவை சர்வ சாதாரணமாக கொன்னுடுவேன்னு வேற சொல்கிறாங்கிறாங்க அருணாச்சலம். இவ ஒரு தனி ஆளாக இருந்துக்கிட்டு இவ்வளோ வேலை செய்கிறா, போலீஸ்னால இவளை கண்டுபிடிக்கவே முடியலையே, எல்லாம் என்னால் வந்தது, அவளை முதல்ல வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா எல்லாரும் சந்தோஷமா இருந்திருக்கலாங்கிறாங்க ஆனந்த். ஏ ஐஸ்வர்யா, அந்த ரியா கடத்திருக்க மாட்டான்னு வாய்களையே பேசினேன், இப்போ அவளே கடத்திருக்கேன்னு சொல்றாளே, இப்போ மூஞ்சி எங்க கொட்டி வச்சுக்க போற? ஐயோ அவ கடத்தினதா போய் சொல்றான்னு உங்ககிட்ட யார்கிட்டயும் என்னால சொல்ல முடியலையே அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. அண்ணே அந்த மொபைல் கொடுங்க, யார் நம்பர்ல இருந்து பேசினான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் மீனாட்சிட்டு இருந்து நம்பர் வாங்கி பாக்குறாங்க.
அவ
ஒவ்வொரு தடவையும் மாட்டிக்காம இருக்கிறதுக்காக ஒவ்வொரு தடவையும் வேற ஒரு சிம்ல இருந்து பேசிட்டு இருக்கான்னு சொல்றாங்க ஆனந்த். பாத்தீங்களா இவ இவ்வளவு கிரிமினல் பத்தியோட இங்க இருந்தா நினைச்சு பார்க்கும்போதே கொலையெல்லாம் நடுங்குதுங்கிறாங்க மீனாட்சி.
அந்த ராஜ
ராஜேஷ் சொன்னதை கேட்கலைன்னா தீபாவை ஏதாவது செஞ்சுடுவாளோன்னு எனக்கு பயமா இருக்குதுன்னு அழுகுறாங்க மீனாட்சி.
தீபா
உயிரோடு இருக்கணும், அவ வீட்டுக்கு வரணுங்கிறதுக்காக என் வாழ்க்கை வேணாலும் நான் விட்டு கொடுக்க தயாரா இருக்கேன்னு சொல்றாங்க மீனாட்சி. என்னம்மா நீ நாங்கெல்லாம் கையால் ஆகாதவங்கன்னு முடிவே பண்ணிட்டியான்னு கேட்குறாங்க அருணாச்சலம்.
நாங்க
நாங்கள் எல்லாரும் உயிரோடு இருக்கும்போது எந்த சூழ்நிலையிலையும் தீபாவை விட்டு கொடுக்கவே மாட்டோம், ரியாவையும் இந்த வீட்டுக்குள்ள விடவே மாட்டோம், கண்டிப்பா நாங்கள் எல்லாரும் காப்பாற்றுவோம், நீ தைரியமா இருங்கிறாங்க மீனாட்சி.
அந்த தீபாவை ஆமா
கண்டிப்பா தீபாவை எல்லாரும் கூட்டிட்டு வருவோம், எங்கனால முடியாட்டியும் கார்த்தி சொன்ன மாதிரி கண்டிப்பா தீபாவை காப்பாற்றி கூட்டிட்டு வருவோம் பாருங்கிறாங்க. சாமியார் வேஷத்துல ஒரு அம்மா தீபா கையை பிடிச்சி கூட்டிட்டு வராங்க. தீபாவும் பேசாம அமைதியா அந்த அம்மா பின்னாடி வராங்க. அம்மா என்னை எதுக்காக இந்த வனப்பகுதிக்குள்ள கூட்டிட்டு வரீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறாங்க தீபா.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கே எல்லாம் புரியும் வான்னு கூட்டிட்டு போறாங்க.
அங்க
காட்டு அம்மன் இருக்கு. அந்த காட்டு அம்மனை பார்த்ததும் தீபா கையெடுத்து கும்பிடுறாங்க. மகளே நீ ரெண்டு கையும் நீட்டுங்கிறாங்க. தீபாவும் ரெண்டு கையும் நீட்டுறாங்க. அந்த அம்மா ரெண்டு கையும் பிடிக்கிறாங்க. தீபா கையை பிடிச்சதும் அவங்களுக்குள்ள ஒரு சக்தி ஏறின மாதிரி அவங்கள உணர்றாங்க. இப்போ உன் உடம்புல ஏதாவது மாற்றம் தெரியுதா மகளேங்கிறாங்க. ஆமாங்கிறாங்க தீபா.
என்
உடம்புக்குள்ள ஏதோ ஒரு சக்தி பாயிற மாதிரி தெரியுதுங்கிறாங்க.
இது
வரைக்கும் இந்த மாதிரி நான் உணர்ந்ததே இல்லை, எனக்கு இது புதுசா தெரியுதுங்கிறாங்க தீபா.
நான்
அந்த கோயில்ல உன்னை அடிக்கடி பாக்குறேன், ஆனா நீ எப்பவுமே கண்ணீரோட தான் இருக்க.
அம்மனுக்கு
அழுக பிடிக்காது தெரியுமா, எப்பவும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி சக்தி வடிவமான நீயும் சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
உன்
பிரச்சனை என்னன்னு சொல்லுன்னு கேக்குறாங்க. எங்க அத்தை குண்டடிப்பட்டு ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. ஆபரேஷன் பண்ணியும் பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நம்பிக்கை இல்லாம சொல்றாங்க. அப்பதான் ஒரு சாமியார் வந்து எங்க அத்தையை பொழைக்க வைக்கிறதுக்காக என்னை ஆத்து தண்ணியில மிதக்கிற மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காரு. நானும் அதை செய்யலான்னு தான் இருக்கேன்னு சொல்றாங்க. ஆமா, இவ்வளவு நாள் நீ கண்ணீர்ல மிதந்த, இப்ப நீ தண்ணியில மிதக்க போறியா? ரொம்ப விசேஷமான பரிகார பூஜையா இருக்குதே. ஆமா, இந்த பூஜையை தனியா ஒரு ஆள் செய்ய முடியாதே, எப்படி செய்ய போறேன்னு கேக்குறாங்க. துணைக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா, எனக்கு துணையா இருக்க போறா.
அவதான்
இந்த பரிகார பூஜையை எந்த தடங்களும் இல்லாம நான் நல்லபடியா செய்ய உங்களோட அருள் வேணுமான்னு கேக்குறாங்க தீபா. அந்த சக்தியை நான் தான் ஏற்கனவே கொடுத்துட்டேங்கிறாங்க. சரி, நான் இந்த பூஜையை நல்லபடியா முடிப்புனான்னு கேக்குறாங்க. நீ முடிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க.
புரியாத
புதிரா இந்த பரிகார பூஜையை நீ தான் முடிப்பேன்னு சொல்லிடுறாங்க.
அம்மா
அப்போ நான் போகட்டுமான்னு கேக்குறாங்க. போ, உன் சிநேகிதி அங்க தேடிக்கிட்டு இருப்பா உன்னைய. ஆமாமா, நான் இங்க இருக்கிறது அவளுக்கு தெரியாதல்லங்கிறாங்க. சரி, நீ போறதுக்கு முன்னாடி நான் ஒரு கயிறு தரேன், அதை கட்டிக்கிட்டு போறியான்னு கேக்குறாங்க. சரிங்கிறாங்க தீபா. சாமியார் அம்மா அந்த கயித்தை எடுத்து தீபா கையில கட்டி விடுறாங்க. தீபாவும் அந்த கயித்தை கட்டிக்கிறாங்க. கயிறு தீபா கையில கட்டினதுக்கு அப்புறமா தீபாவோட ஆட்டமே எல்லாத்தையும் அதிர வைக்கிற மாதிரி சரியான ஆட்டமா இருக்குது. என்னன்னு.